ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா சிஎஸ்கே லக்னோ சூப்பர் ஜெயின்ஸ் அணியோட பலப்பரீட்சை வந்து நடத்த போகிறாங்க. இப்போ இந்த போட்டியில் பார்த்தீங்கன்னா சிஎஸ்கே அணியில் மொத்த பிளேயிங் லெவனும் வந்து மாறுது. ஒரு சில வீரர்கள் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பிளேயிங் லெவனுக்குள்ளே வந்து வரப்போகிறாங்க. அதே மாதிரி கான்வேவுக்கு மாற்றாக பார்த்தீங்கன்னா அதிரடியாக யார்கர் வீசக்கூடிய ஒரு பவுலர் வந்து சிஎஸ்கே வந்து இப்போ வந்து வாங்கியிருக்காங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். இந்த லக்னோ சிஎஸ்கே போட்டி அப்படிங்கிறது ரெண்டு டீம்ஸுக்குமே ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போதைக்கு சிஎஸ்கே வந்து பாயிண்ட்ஸ் டேபிளில் பார்த்தீங்கன்னா மூணாவது இடத்துல வந்திருக்காங்க. இன்னொரு புறம் லக்னோ வந்து அஞ்சாவது இடத்துல வந்திருக்காங்க. சிஎஸ்கே 6 கேமில் ஆடி 8 பாயிண்ட்ஸ் வந்து வாங்கியிருக்காங்க. லக்னோ 6 கேமில் ஆடி 6 பாயிண்ட்ஸ் மட்டும் வந்து வாங்கியிருக்காங்க. ஒரு கேம் ஒரு வெற்றியில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பின்தங்கி வந்திருக்காங்க. இப்போ சிஎஸ்கேவுக்கு அகைன்ஸ்டாக வந்து லக்னோ தோத்தாங்கன்னா இன்னும் அவங்களுடைய பிளே ஆஃப் வாய்ப்பு அப்படிங்கிறது கேள்விக்குறியாக வந்து மாறும். அதுவும் இப்போ நிக்கோல்ஸ் பூரன் வந்து பயங்கரமாக வந்து காட்டடி அடிச்சிட்டு இருக்காரு. அதனால வந்து லக்னோவும் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக வந்து டஃப் கொடுப்பாங்க. இன்னொரு புறம் வந்து சிஎஸ்கே பார்த்தீங்கன்னா டெவான் கான்வேவுக்கு பதில் வந்து ரிச்சர்டு கிளீசன் அப்படிங்கிற ஒரு பிளேயர் வந்து இப்போ வந்து வாங்கியிருக்காங்க. கான்வே வந்து பாதி சீசனுக்கு பிறகு அணிக்குள்ள வந்து வருவார் அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னாங்க. ஆனால் வந்து அவருக்கு வந்து காயம் வந்து சரி ஆனாலுமே கூட இன்னொரு புறம் வந்து t20 world cup வர வந்து வரப்போகுது. அப்போ அதை மனசில் வச்சுக்கிட்டு கான்வே வந்து பேக் பண்ணுறதுக்காக பார்த்தீங்கன்னா ஆட வேணாம் அப்படிங்கிற மாதிரி வந்து தெரிவித்த காரணத்தினால இப்போ வந்து கான்வே முழு தொடரை விட்டு வந்து விலகி இருக்காரு. கான்வே வெளியில போன காரணத்தினால உள்ள பார்த்தீங்க அப்படின்னா ரிச்சர்டு கிளீசன் அப்படிங்கிற ஒரு பிளேயர் வந்து வாங்கியிருக்காங்க. இவரை வந்து ஏலத்தில் எந்த ஒரு அணியுமே வந்து வாங்கலை. இங்கிலாந்து அணியை சேர்ந்த ஒரு வீரர், அதிரடியான ஒரு பவுலரு. ஏன் இவரை வந்து ஏலத்தில் எல்லாருமே வந்து புறக்கணிச்சாங்க அப்படின்னா இவருக்கு வயசு வந்து 36 ஆயிருச்சு. ஒரு இந்திய வீரராக இருந்தால் கூட வயசானா கூட வந்து வாங்குவாங்க. வெளிநாட்டு வீரர் அப்படிங்கிறதுனால இவரை வந்து ஓரம் கட்டிட்டாங்க. ஆனால் இவர் வந்து அதிரடியாக பவுலிங் வந்து போடுவார், யார்கர்ஸ் வந்து பயங்கரமாக வந்து வீசுவார். அப்படிப்பட்ட சூழலில் சிஎஸ்கே எப்போதுமே வந்து அவங்களுடைய ஸ்டைல் என்ன, டேடிஸ் ஆர்மி, வயசான வீரரை ஃபார்ம் அவுட்ல இருக்க வீரரை வாங்கி தான் ஃபார்முக்கு வந்து கொண்டு வருவாங்க. அந்த வகையில் வந்து இந்த கிளீசனை வந்து வாங்கியிருக்காங்க. இவரை வாங்கின உடனே இவருக்கு வந்து அதிர்ஷ்டம் அடிச்சிருக்கு அப்படின்னு தான் வந்து சொல்லணும். ஏன்னா இவரை பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பிளேயிங் லெவனுக்குள்ள ஆட வைக்க போறாங்களா. தொடர்ந்து சமீப காலமாகவே டேரியல் மிச்சல் பார்த்தீங்கன்னா வந்து சொதப்பி வந்துட்டு இருக்காரு. பெருசாக வந்து பேட்டிங்ல அவர் வந்து கான்ட்ரிபியூஷன் வந்து கொடுக்கல. மிச்சலால தான் டீம் ஜெயிச்சதுன்னு எந்த கேம்லையுமே அவர் வந்து பர்ஃபார்ம் பண்ணல. அதனால மிச்சலை வந்து தூக்கிட்டு அவருக்கு பதிலாக உள்ள பார்த்தீங்க அப்படின்னா இவரை வந்து கிளீசனை வந்து ஆட வைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவு இப்போ வந்து சிஎஸ்கே வந்து வந்திருக்காங்களா. அதே மாதிரி வந்து ரஹானே வந்து தூக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவுக்கு வந்திருக்காங்களா. ரஹானே வந்து தூக்கிட்டு அவருக்கு பதிலாக வந்து சமீர் ரிஸ்வி வந்து ஆட வைக்கலாம், அவர் வந்து டாப் ஆர்டரில் வந்து ஆட வைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவுக்கு இப்போ வந்து வந்திருக்காங்களா. ரஹானேவை திடீர்னு பார்த்தீங்கன்னா ஓப்பனிங் ஆட வச்சுட்டு ருத்ராஜ் வந்து ஒன் டவுன் வந்து ஆடினாரு. இனிமேல் அந்த ரிஸ்க் வந்து எடுக்க வேணாம். ஓப்பனிங் வந்து ருத்ராஜ் மற்றும் ரவீந்திரா இவங்க ரெண்டு பேரும் ஆடட்டும். மூணாவது இடத்துல நம்ம வந்து சமீர் ரிஸ்வியை வந்து பேக்கப் பண்ணி அடுத்து வந்து தூபே இந்த மாதிரி இவங்களை வந்து ஆட வைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பிளானுக்கு டோட்டல் பேட்டிங் ஆர்டரையுமே வந்து மாற்றி சிஎஸ்கே பார்த்தீங்க அப்படின்னா புது பிளானோட லக்னோவுக்கு எதிராக வந்து களமிறங்க போகிறாங்களா. நன்றி.